ஹாய் வணக்கம், நான் உங்கள் Vijaya Loshan. Studio fifty one earths நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
சரிகமபால பாடி பிரபல்யமாகியிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி அதில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது?
அது வந்து எப்படி கிடச்சிச்சின்னா, ஸ்ரீலங்கனில் இங்கே தான் ஆடிஷன் அவங்க வந்தாங்க, சரிகமப டீம் எல்லாம் வந்தாங்க. நான் வந்து எஃபியில் பார்த்து தான் இது தெரிஞ்சு, அண்ட் ஃப்ரெண்ட் நிறைய பேர் சொன்னாங்க, அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, இப்படி தான் ஒரு சரிகமபாலேருந்து ஆடிஷன் செய்ய இங்கே வராங்க, நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த வாய்ப்பு கிடச்சி இவ்வளோ தூரம் வந்து சரிகமப அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மூலமாக நான் அறிமுகமாகியிருக்கேன் மக்கள் மனசில்.
சரிகமபால உங்களுக்கு கிடைச்ச மறக்க முடியாத அனுபவங்களை சொல்லுங்க.
நிறைய இருக்குது, அதில் ரெண்டு மூணு சொல்கிறேன். கார்த்திக் சாரோட பாடினது, கார்த்திக் சாரோட ஃபர்ஸ்ட் சாங் அவரோட பாடினது. அதுக்கப்புறம் ஜட்ஜஸை அவங்களோட அவங்கள பார்த்ததே அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் ஐயப்பன் சாங் பண்ணது, அந்த சாங் பாடி எனக்கு கிடைச்ச பிளெஸிங்ஸ், அது எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம்.
உங்க இசை பயணத்துல சரிகமப மூலமா என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க கத்துட்டு இருக்கீங்க?
நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். எப்படின்னா, இங்கே இருக்கக்குள்ள மியூசிக் அவ்வளோ அவ்வளோன்னு எனக்கு வந்து இருந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு. அங்கே போனதுக்கப்புறம் சாங்ஸ் எப்படி கேட்கணும், எப்படி கேட்டால் நம்ம எப்படி அவங்கள ஆடியன்ஸ் முன்னாடி நம்ம பாடையிலும் நிறைய விஷயம் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அது வந்து அந்த சரிகமப போனதுக்கப்புறம் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன்.
இப்போ உங்களோட இசை பயணம் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு?
முன்னே இருந்ததை விட இப்போ இந்த இசை பயணம் வந்து கொஞ்சம் எந்த இப்போ நான் இருந்து வந்த ஸ்டேஜில் இருந்து இப்போது இப்போ பா பார்த்தோம்னா கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே, பெட்டர் பெட்டர்னு தோணுது. ஆனால் இன்னும் போகணும், இன்னும் இதுவும் பத்தாது, இன்னும் இந்த மியூசிக் ஃபீல்டில் வந்து ரொம்ப பெரிய ஒரு இடத்துக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நானும் அந்த அதுக்கான முயற்சிகளை நானும் எடுப்பேன்.
இசை தவிர்த்த வேற என்னென்ன விஷயங்கள் செய்றீங்க?
இசை தான் இப்போ வரைக்கும் இசை தான், அதற்கு தான் நான் ரொம்ப அந்த இசை மூலமாக தான் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்போம், இதுக்கு மேலே இசையில் தான் போகணும்னு என்ன என்ற ஒரு ஆசை. இசை இசை மூலமாக தான் நான் போகணும்னு ஒரு ஆசை இருக்குது. இந்த ஃபீல்டு தான் நமக்கு சரி.
இலங்கையில உங்களை மாதிரியான கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இங்கே நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க. நிறைய நிறைய டேலண்ட்டாக சிங் பண்ணுறவங்க, சிங்கிங் மட்டும் இல்லாமல் நிறைய டான்ஸிங், ஆக்டிங் சொல்லி நிறைய விஷயத்தில் டேலண்டானவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் அவங்களுக்கு இன்னும் சரியாக அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்குது. அந்த வாய்ப்பு வந்து இதுக்கப்புறம் இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு காலத்தை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஒரு நியூ இயர்லேருந்து அவங்களுக்கு ஒரு அந்த அந்த சான்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த டேலண்ட்ஸ் எல்லாம் உண்மைக்குமே வேர்ல்டு வைட் பேசக்கூடிய பேசக்கூடிய ஒரு டேலண்ட்ஸ் தான். அதனால் நான் நம்புகிறேன், நான் விஷ் பண்ணுற எல்லாத்துக்குமே அந்த அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கணும், மக்களாகிய உங்களோட சப்போர்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உங்களோட அடுத்தடுத்த திட்டங்கள் என்ன? என்ன செய்ய போறீங்க?
நான் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து இப்போ நான் ஒரு கோல் எடுத்திருக்கேன், மியூசிக் ஃபீல்டில் தான் நான் போகணும் அப்படின்னு. சின்ன வயசுலேருந்து நான் வந்து ரொம்ப நிறைய சவால்களுக்கு மத்தியில் நிறைய ரியாலிட்டி ஷோ போயிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வெற்றியும் கிடைக்கும், சம்டைம்ஸ் தோல்வியும் கிடைக்கும். அதெல்லாம் தாண்டி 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 முயற்சி செஞ்சு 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 இவ்வளோ தூரம் நான் வந்ததுக்கு காரணம் இந்த கடவுளோட கடவுளோட பிளெஸ்ஸிங்கும் என் முயற்சியும் தான். அப்புறம் அம்மா அப்பாவோட சப்போர்ட், அதுக்கப்புறம் மக்களோட சப்போர்ட்ஸ். அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். முயற்சி தான், முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சியோட நல்ல பயிற்சியோட ட்ரை பண்ணுங்கள், எல்லாம் கிடைக்கும்.
எவர்கிரீன் ஃபிகர் பாட்டை பற்றி சொல்லுங்க. அதை பாட எப்படி வாய்ப்பு கிடைச்சது? அது என்ன மாதிரியான பாட்டு?
இந்த பாட்டு எப்படி கிடைச்சுன்னா, ஒரு அக்கா அவங்க தான் எனக்கு இந்த பாட்டு பாடணும்னு சொல்லி ஸ்டூடியோக்கு வர சொல்லி ஒரு அண்ணா மூலமாக தான் இந்த பாட்டு எனக்கு பாட கிடைச்சிச்சு. இந்த இந்த பாட்டு வந்து எனக்கு பர்சனலாக சொல்ல போனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பாட்டு வந்து ஃபோக் சாங், ஆனால் லவ் சாங், எவர் கிரீன் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான சாங். ஆனால் மியூசிக்கை கேட்டு பாருங்கள், ஒரு ஒரு மியூசிக் இந்த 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 சாங்கில் வர மியூசிக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நினைக்கிற மாதிரி இந்த சாங் வந்து ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்பவே நான் கேட்ட சாங்ஸை விட இந்த சாங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மியூசிக் அண்ட் டியூன் டோன் எல்லாமே. அதனால் நான் நினைக்கிறேன் பாட்டு ஸ்ரீலங்காவில் ஒரு ஒரு ட்ரெண்டிங், ஒரு வைரல் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பாப்போம், மக்கள் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் இது. Thank you.